மாஸ்டர் அனைவருக்கும் வணக்கம். நாம் தாஜி மாஸ்டர் அவர்கள் எழுதிய விதியை வடிவமைத்தல் என்ற புத்தகத்திலிருந்து ஒவ்வொரு அத்தியாயமாக பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருப்பது எண்ணங்கள் மற்றும் மனதை ஒழுங்குபடுத்துதல். ஆரம்பிக்கலாமா? ஓகே. நாம் தியானம் செய்யும்போது சில நேரங்களில் நமக்கு தொடர்ச்சியாக எண்ணங்கள் வந்து குவிகின்றன. நாம் அவற்றை அசட்டை செய்ய நினைத்தாலும் அவை ஒரு கதையைப் போல தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றன. தியானத்தின் முடிவில் அதில் ஒரு சிறு பகுதி கூட நினைவிற்கு வராது. உண்மையில் ஏன் இவ்வாறு ஏற்படுகிறது என்று கூற முடியுமா? பதில்: நம் அனைவருக்கும் எப்போதும் இந்த பிரச்சனை இருக்கிறது. நம் மனதில் சூறாவளி காற்றைப் போல பல எண்ணங்கள் எழுந்து கொண்டே இருக்கின்றன. பாபுஜி மகராஜ் சத்தியோதயத்தில் வழிகளும் முறைகளும் என்னும் அத்தியாயத்தில் இப்படி வேகமாக தொடர்ந்து வரும் எண்ணங்களை எப்படி சமாளிப்பது என்று எழுதியிருக்கிறார். அவர் கூறுகிறார், நாம் தியானத்தின் போது நம் மனதை சலனமற்ற எண்ணமற்ற நிலைக்கு கொண்டு வர முயற்சி செய்கிறோம். ஆனால் தியானம் செய்யாத நேரங்களில் துரதிருஷ்டவசமாக அம்மனதை நாய் போல் அலைய விடுகிறோம். நாம் தான் தியானம் செய்துவிட்டோமே, மீதி இருக்கும் 23 மணி 30 நிமிடங்களில் நாம் எதை வேண்டுமானாலும் எண்ணலாம், மனதை எப்படி வேண்டுமானாலும் அலைய விடலாம் என்றே எண்ணுகிறோம். அப்படி செய்யக்கூடாது. மனதை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வாருங்கள். உங்களுக்கு செய்வதற்கு வேறெந்த வேலையும் இல்லை என்றால் உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் இறை சிந்தனையில் ஆழ்ந்து லயித்திருக்கின்றன என்று எண்ணுங்கள். அவ்வாறு நிகழ வேண்டுமென்றால் முதலில் நான் அத்தகைய உணர்வில் மூழ்கி இருக்க வேண்டும். பின் அதுவே எனக்கு வெளியிலும் பிரதிபலிக்கும். ஆனால் எனக்கு வெளியில் உள்ள பொருட்களும் இறை சிந்தனையில் ஆழ்ந்து லயித்திருப்பதை நான் உணர பழகும்போது அது என் மனதையும் ஒருமித்த நிலைக்கு கொண்டு வருகிறது. இதுவே அதனால் விளையும் மிகப்பெரிய பலனாகும். இரண்டாவது பலன் என்னவெனில், நீங்கள் எங்கு சென்றாலும் அங்குள்ள சூழ்நிலையை மாற்றி அச்சூழ்நிலையில் ஒரு நல்விளைவை ஏற்படுத்த முடியும். உங்களை சுற்றியுள்ள அனைத்தும் இறை சிந்தனையில் ஆழ்ந்து லயித்திருக்கின்றன என்ற எண்ணம் மட்டுமே போதும். நீங்கள் எங்கு சென்றாலும், அது திரையரங்கோ திருமணக்கூடமோ அல்லது கல்லூரியோ, அங்கு உங்களை சுற்றி வேறு விதமான அதிர்வு நிலையை உங்களால் உருவாக்க முடியும். இது ஒரு மிக எளிமையான குறிப்பு. ஆனால் இதை நீங்கள் முயற்சி செய்து பார்த்தால் உங்களுக்கு மிக குறைவான எண்ணங்களை தோன்றுவதை நீங்கள் காண முடியும்.
என்னவாயிற்று எனக்கு இப்போது எண்ணங்களே வருவதில்லையே என்று நீங்கள் கூறும் காலம் வரும். அதன் பிறகு நீங்கள், என் மனம் இப்போது வெறுமையாக இருக்கிறது மாஸ்டர், தயவு செய்து ஏதாவது செய்யுங்கள் என்று முறையிடுவீர்கள். இவ்வாறு மெதுவாக சிறிது சிறிதாக மிக நேர்த்தியான இசைவு நிலை உருவாக்கப்படுகிறது. இதுவரை நாம் ஒழுங்காக தியானம் செய்யாமல் இருந்தால் இனி நமது பொறுப்புணர்வை அதிகரித்து கொண்டு, சரி, இனி நான் நாள்தோறும் தியானம் செய்கிறேன் என்று கூறிக்கொள்வோம். பின்னர் அதற்கான நேரத்தை தீர்மானித்து கொண்டு அதற்கான மனப்பான்மையும் நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். ஆகையால் இது என்றென்றும் வளர்ச்சியடைந்து கொண்டிருக்கும் ஒரு வழிமுறை. இதில் எப்போதும் உங்கள் முயற்சியும் தேவைப்படுகிறது. இன்று நீங்கள் சிறிதளவு முயற்சி செய்தாலும் அதன் பின் அதிக ஒழுங்குமுறையும் அதிக அன்பும் அதிக கவனமும் கூடிய அடுத்த நிலைக்கு வளர்ச்சி அடைவீர்கள். பின்னர் இதன் பிரதிபலிப்பு மற்றவர்களிடமும் ஏற்படும் காலம் வரும். நீங்கள் ஒரு பிரிசெப்டராக இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, உங்களால் மற்றவர்களிடம் ஒரு விளைவை ஏற்படுத்த முடியும். அதனால் நாம் தியானத்தின் போது மட்டும் மனதை ஒழுங்குபடுத்த எண்ணுவது ஒரு வீண் முயற்சி ஆகும். நாம் அனைத்து நேரங்களிலும் அதை நெறிப்படுத்த வேண்டும். நாம் தியானம் செய்யும் நேரத்தில் இந்த எண்ணங்களை கவனிப்பதாலேயே அதனால் தொந்தரவுக்கு உள்ளாகிறோம். எண்ணங்கள் எந்நேரமும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நாம் அவற்றை எப்பொழுதும் கவனிப்பதில்லை. அவை எழுவது நமக்கு தெரிவதில்லை. ஆனால் தியானத்தின் போது நமக்குள் என்ன நடக்கிறது என்று முழு கவனமும் ஏற்படுகிறது. அதனாலேயே அவை நம்மிடம் உரக்க பேசுகின்றன. சில நேரங்களில் நீங்கள் ஒரு பிரசப்டரிடம் சிட்டிங் எடுக்கச் செல்லும் போது உங்களது அன்றாட தியானத்தில் ஏற்படுவதை விட அதிகமாக எண்ணங்கள் எழுவதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். அவை நல்ல செயல்களை பற்றிய நச்சின சிந்தனையாக இருந்தால் நீங்கள் அவற்றின் பின்னால் செல்ல ஆரம்பித்து விடுவீர்கள். அந்த எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே செல்லும். இப்படி சங்கிலி தொடரை போன்று விளைவு ஏற்படும். ஆனால் அவை நச்சிந்தனையாக இல்லாமல் அருவருக்கத்தக்க எண்ணங்களாக இருந்தால் அவை மேலெழுந்து வருவதை நீங்கள் விரும்ப மாட்டீர்கள். என் பிரிசெப்டர் இதை கவனித்து விடுவாரோ, என் மாஸ்டர் இதை கவனித்து விடுவாரோ என்று எண்ணி இறுக்கமாகி விடுவீர்கள். கடவுளே, இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏன் இப்போது எழுகின்றன என்றெண்ணி அவற்றுடன் போராடி கொண்டிருப்பீர்கள். ஆனால் இவ்வெண்ணங்கள் நல்லதோ கெட்டதோ அனைத்தும் சுத்திகரிக்கப்படுவதற்காகவே உங்களது ஆழ் மனதிலிருந்து எழுகின்றன என்பதை நினைவு கொள்ளுங்கள். நாம் தியானம் செய்யும் போதும் பிரிசெப்டரிடம் தனி அமர்வுகள் எடுத்துக்கொள்ளும் போதும் எண்ணங்கள் எழுவது இயற்கைதான். நம்மால் அவற்றை மறுபடியும் நினைவுபடுத்தி கொள்ள முடியாது. அவை எங்கிருந்தோ வருகின்றன, எங்கோ சென்று விடுகின்றன. அவற்றை நினைவுபடுத்தி கொண்டு உங்களது நாட்குறிப்பில் எழுதி வைத்துக் கொள்வது என்பது மிகவும் அரிதான விஷயமே.
அதனால் அவற்றை போகட்டும் என்று விட்டுவிடுங்கள். நீங்கள் தியானத்தில் இருப்பதை மட்டும் மென்மையாக உங்களுக்குள் நினைவுபடுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.